Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம கருப்பா இருக்கீங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? கவலைப்படாதீங்க. ஊற வச்ச உளுந்து உங்களை உலக அழகியாவே மாத்திடுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? வீடியோக்குள்ள வந்து தெரிஞ்சுக்கலாமா? கருப்பா இருக்கோமே அப்படின்ற கவலை நிறைய பேருக்கு இருக்கு. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கலரா இருக்கிறவங்களை பார்க்கும்போது ஒரு ஆசை வரும், நாமளும் இவங்களை போல அழகா இல்லையே அப்படின்னு. இதுக்காக யாரும் வருத்தப்பட வேணாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல அழகுதான். வெள்ளையா இருக்கிறவங்க ஒரு அழகுனா கருப்பா இருக்கிறவங்களும் அழகுதான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கருப்பா இருக்கோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்படாதீங்க. அண்ட் வெள்ளையா இருக்கிறவங்களும் இன்னும் இன்னும் மெருகேற்றுவதற்கு இந்த குறிப்பை நீங்க பின்பற்றலாம். மாநிறமா இருக்கிறவங்க கருப்பா இருக்கிறவங்க தங்களோட நிற அழகை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த குறிப்பை ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்க, சமையல் அறையில இருக்கக்கூடிய வெறும் ரெண்டு பொருட்களை வச்சு இந்த பேக்கை நம்ம தயார் பண்ணலாம். நம்ம எல்லாருடைய வீட்டு சமையல் அறையிலையும் இருக்கக்கூடிய உளுந்து, வெந்தயம் இந்த ரெண்டு பொருட்கள் தான் தேவை. உங்களோட வீட்டுல கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். கருப்பு உளுந்து இல்லைன்றவங்க வெள்ளை உளுந்தையே பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்துல ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு தண்ணீர் ஊத்தி முதல்ல நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணீரை ஊத்தி ஊற வச்சிடுங்க. அஞ்சு மணி நேரம் நிச்சயமா இந்த ரெண்டு பொருட்களுமே ஊறணும். அப்போதான் மிக்சி ஜார்ல போட்டு ஆட்டி எடுக்கும் போது நைஸா நமக்கு கிடைக்கும். முந்தைய நாள் இரவே இதை தண்ணீர்ல போட்டு ஊற வச்சுக்கிட்டாலும் சரிதான். ஊறின இந்த ரெண்டு பொருட்களையும் மிக்சி ஜார்ல ஊற வச்ச தண்ணீரோட போட்டு நைஸா அரைச்சு ஒரு கிண்ணத்துல மாத்திக்கோங்க. இந்த பேக்கை அப்படியே முகம், கழுத்து பகுதிகளில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா லேசா மசாஜ் பண்ணி அப்படியே காய விட்டுருங்க. முப்பது நிமிஷம் கழிச்சு உங்களோட முகத்தை தண்ணீர்ல நனைச்சுக்கிட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வட்ட வடிவுல மசாஜ் பண்ணி குளிர்ந்த தண்ணீர்ல கழுவிடுங்க. சோப்பு போட்டு கழுவக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இப்படி செஞ்ச முதல் முறையிலேயே உங்களோட முகம் பளிச்சுன்னு மாறி இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஆனா அடுத்த நாள் மீண்டும் உங்களுடைய முகம் பழைய நிறத்துக்கு வந்துடும். வாரம் தோறும் தொடர்ந்து ரெண்டு முறை இந்த குறிப்பை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களோட முகம் நிரந்தரமா வெள்ளையாகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. வெந்தயமும் உளுந்த பருப்பும் சரும நிறத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்ட பொருள். கொஞ்சம் குளிர்ச்சி நிறைந்த பொருட்களும் கூட. உங்களுக்கு ரொம்பவும் குளிர்ந்த உடல்நிலை அப்படின்னா, சைஷன் இருக்கு அப்படின்னா இந்த பொருட்களை பதினஞ்சு நிமிஷம் மட்டுமே உங்களோட முகத்துல பேக் மாதிரி போட்டுக்கிட்டு வாஷ் பண்ணிடலாம். நாளுக்கு நாள் உங்களோட சரும அழகு கூடிக்கிட்டே போக இந்த ஒரு குறிப்பு போதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அதிக செலவு செய்ய வேணாம், அதிக மெனக்கிட வேணாம். ஆரோக்கியமான அழகை பெற இந்த அழகு குறிப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் பினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த டிப்ஸ் உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க உங்களோட ஃபீட்பேக்கை. அண்ட் இதே மாதிரியான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷன்ல ஒண்ணு கொண்டே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then signing off, this is me Karthi from Health and Beauty Tamil அழகும் மறையும் channel. Thank you so much. Bye, take care. Okay guys.